அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் காரை மாநகரில் காரைக்குடியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கற்பகமூர்த்தி விநாயகர் கோயிலுடைய கும்பாபிஷேக குடமுழக்கு விழாவைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது அதிகப்படியான கூட்டம், சிறப்பான அன்னதானமும் மக்கள் தரிசனம் பெற்று போனாங்க. அதனுடைய சிறிய தொகுப்பாக நாங்கள் இந்த வீடியோ வழங்கியிருக்கோம். நீங்களும் பார்த்து உங்களுக்கும் அந்த கற்பக விநாயகர் அருள் பெறட்டும். நீங்களும் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அற்புதமான முறையிலே நமது ஆலய மகா கும்பாபிஷேகத்தின் இரண்டாம் கால யாக பூஜையானது காலை 8 மணி யாக பூஜைகள் எல்லாம் நல்ல முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகுதிகள் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வழக்கம் போல் பிரதான யாகசாலையிலே பிரதான குண்டத்திலே நாதஸ்வர மேள உபச்சாரங்கள் எல்லாம் நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்க இருக்கின்றார்கள். ஆகவே ஆங்காங்கே இருக்கும் பக்தர்களும் ஆலய நிர்வாகத்தை சார்ந்தவர்களும் திரளாக ஆலயம் நோக்கி வந்திருந்து நடைபெற
त्वं ज्ञानमयो विज्ञानमयोऽसि। सर्वं जगति तं त्वत्तो जायते, सर्वं जगति तं त्वत्तस्तिष्ठति, सर्वं जगति तं त्वयि लयमेष्यति, सर्वं जगति तं त्वयि प्रत्येति। त्वं मूलाधारे स्थितोऽसि नित्यं, त्वं शक्तित्रयात्मकः, त्वां योगिनो ध्यायन्ति नित्यं। त्वं ब्रह्मास्त्वं विष्णुस्त्वं रुद्रस्त्वमिन्द्रस्त्वमग्निस्त्वं वायुस्त्वं सूर्यस्त्वं चन्द्रमाः त्वं ब्रह्मभोष्टवागुंसस्तनूभिः विषेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः, स्वस्ति नः पूषा विश्ववेदाः, स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः।
स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ
शिवं गणेश षोडशन्नाम प्रयतः प्रातरुत्थितः संस्मरे सर्वकुशलं सप्रजाति न संशयः। सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो नमः। भवे भवे नाति भवे भवस्व मां भवोद्भवाय नमः। वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय
नमो बलविकरणाय नमो
बलाय नमो बलप्रमदनाय नमः सर्वभूतरमणाय नमो मनोन्मनाय नमः। अघोरेभ्यो
अघोरेभ्यो
घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः।
குடமுழுக்கு விழா நிகழ இருக்கிறது.
तत्पुरुषाय विद्महे
महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात्। ईशानः सर्वविद्यानामीश्वरः
सर्वभूतानां
ब्रह्माधिपतिर्ब्रह्मणाधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्तु
सदा
இன்னும் சில மணித்துளிகளில் நடைபெற இருக்கிறது.
ஓம்
இதோ
நமோ ஹிரண்யபாவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதயே அம்பிகாபதயே உமாபதயே பசுபதயே நமோ நமः. ஹர ஹர நம பார்வதீபதயே.
சிவாய நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா
இறைவா போற்றி.
ஸ்ரீ கற்பக விநாயகர்
போற்றி போற்றி
போற்றி போற்றி.
ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரம்மபதயே.
நமஸ்தே.
இருக்கிறது. எல்லாம் வல்ல ஆணை முகத்தான் ஏகதந்தன் விநாயகப் பெருமானிய திருவருளை எல்லோரும் பெற்று பெருவாழ்வை வாழ வேண்டும். மிக சிறப்பாக நம்முடைய திருவள்ளுவர் திருநகர் ஆலயத்திலே விநாயகப் பெருமானிய குடமுழுக்கு விழா நிகழ்ந்தேறி இருக்கிறது. பெருமை மிகு காரை மாநகரில்.